Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கவலை வேண்டாம், துன்பம் இல்லை, துயரம் இல்லை, வேதனை இல்லை, எந்த விதமான கஷ்டமான சூழ்நிலைகளும் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு முன்னே போய் எல்லா கோணலான வழியிலே செம்மையாக்க போறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு தீர்க்க தரிசனமா ஒரு காரியத்தை சொல்ல சொல்றார். உங்ககிட்ட தான் சொல்ல சொல்றார் தீர்க்க தரிசனமா. நல்லா கவனிங்க. இத்தனை நாளும் வேதனையும் துன்பமும் நெருக்கமும் எல்லாம் உன்னை நெருக்கி அப்படியே இருக்குது. ஏதோ வாழணுமே, பிள்ளைகளுக்காக வாழணும், குடும்பத்துக்காக வாழணும் அப்படின்னு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்றார், நான் இதை முடித்து வைக்க போகிறேன். I want to put an end for this. உன் கவலைக்கு ஒரு எண்ட் சொல்லுங்க. கவலைக்கு டாட்டா, துன்பத்துக்கு டாட்டா, பண கஷ்டத்துக்கு டாட்டா, கடனுக்கு டாட்டா. இன்னைக்கு டாட்டா காட்டுற நேரம். ஆமென். இன்னைக்கு டாட்டா காட்டுற நாள். எதுக்கெல்லாம் டாட்டா? துன்பம், கண்ணீர், வேதனை, கவலை, பிசாசனுடைய கிரியை எல்லாத்துக்கும் டாட்டா தான் இன்னைக்கு. ஆண்டவர் இன்றைக்கு ஜெயம் எடுக்க போகிறார். முடித்து வைக்கிற நாள். ஆமென். இன்று என்ன நாள்? முடிவு கட்டும் நாள். எல்லாத்துக்கும் முடிவு கட்ட போறார். வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அறுபது இருபது, அறுபது இருபது, அறுபது இருபது. எது? ஏசாயா. ஏசாயா அறுபது இருபது வாசிங்க
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை,
பாருங்க. உன் சூரியன் இனி என்ன பண்ணல?
அஸ்தமி
அஸ்தமிப்பதில்லை. அப்படின்னா அப்படியே சூரியன் அப்படியே கீழே போய் அப்படியே இருளில் ஆட போறது இல்லை. ஏன்னா சூரியன் இனி வெளிச்சம் கொடுக்க போகுது. அது தேவனாய் இருக்க போகிறார். அடுத்தது,
உன் சந்திரன் மறைவதில்லை.
சந்திரன் என்ன பண்றதில்ல? மறைவதில்லை. நீங்கள் பிரகாசித்துக் கொண்டு இருக்க போகிறீர்கள், மறைந்து போவதில்லை.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
ஹல்லேலூயா. கர்த்தரே நித்திய வெளிச்சமா இருப்பார். இருளே கிடையாதுங்க. இனி இருளே கிடையாது. இனிமே இருள்ல கிடையவே கிடையாது. உங்க வாழ்க்கையில டார்க் பீரியட், டார்க் சைடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இல்ல. Because the light of the Lord, He is the light. அவரே உங்க கூட இருக்க போறார். Glory to God. அவரே உங்க கூட இருக்க போறார். அவரே நித்திய வெளிச்சமா இருக்க போறார். Everlasting light. Glory. ஹல்லேலூயா. இருளே கிடையாது, தடுமாற்றமே கிடையாது நம்ம வாழ்க்கையில. ஸ்மூத்தா போக போகுது. அடுத்தது,
உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
ஆமென். எப்படி? துக்க நாட்கள் முடிந்து போகும் அப்படின்னா உங்க துக்க நாட்கள் முடிச்சு வச்சாச்சு, முடிவு கட்டியாச்சு.
முடிந்து போகும்.
ஆமென் சொல்லுங்க, என் துக்க நாட்கள் தேவன் முடிவு கட்டியாச்சு. அவர் தான் நித்திய வெளிச்சமா இருக்க போறாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, முடிவு கட்டியாச்சு. இனிமே உன் பிரச்சனைக்கு, உன் கடன் பிரச்சனைக்கு, உன்னுடைய போராட்டத்துக்கு, உன்னுடைய வேதனைக்கு, வேலை இல்லாமல் இருப்பதுக்கு, குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டியாச்சு. இனிமே சந்தோஷம்தான், இனிமே ஆசீர்வாதம் தான், இனிமே நிம்மதி தான், இனிமே உயர்வு தான். இனிமே நீங்க கடன் வாங்க மாட்டீங்க, கடன் கொடுக்க போறீங்க. இனிமே நிறைய பேருக்கு போஷணை போஷிக்க போறீங்க. கர்த்தர் உங்களை அப்படித்தான் மாற்ற போறார். தீர்க்க தரிசனம் ஆண்டவர் பேசுறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படித்தான் செய்ய போறார். இனிமே அவனை பார்த்து இவனை பார்த்து இவளை பார்த்து எல்லாம் பொறாமப்பட போறதில்லை. இனிமே முடிஞ்சாச்சு. தைரியமா விசுவாசம் சொல்லுங்க, என் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு. ஏசப்பா முடிவு கட்டிட்டார், ஏசப்பா முடிவு கட்டிட்டார். சொல்லுங்க, என் வாழ்க்கையில துன்பத்துக்கு வேதனைக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணிட்டாரு? முடிவு கட்டியாச்சு. ஆமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே அதுக்கு ஜீவன் இல்லை. ஹல்லேலூயா. சூப்பர்ல, ஜீவன் இல்லை. எதுக்கு? துன்பத்துக்கு, கஷ்டத்துக்கு, வேதனைக்கு எல்லாம் செத்து போச்சு. ஜீவன் கிடையாது, அது செத்து போச்சு. துன்பம் செத்து போச்சு, கவலை செத்து போச்சு உன் வாழ்க்கையில. அப்புறம் என்னதுங்க? கடன் செத்து போச்சு. அப்புறம் என்னதுங்க? எல்லாம் செத்து போச்சு. இனிமே உயிர்த்தெழாது, முடிஞ்சு போச்சு. தேவன் சந்தோஷம் உயிர்த்தெழ போகிறது, சமாதானம் உயிர்த்தெழ போகிறது, விடுதலை உயிர்த்தெழ போகிறது, சுகம் உயிர்த்தெழ போகிறது, ஆசீர்வாதம் உயிர்த்தெழ போகிறது. இனி இதுல தான் உங்க சுத்தி இருக்க போகுது. ஆமென், ஹல்லேலூயா. முடிவு கட்டியாச்சு. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெகட்டிவும் பிசாசு காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே எல்லாம் முடிவு கட்டியதுக்காக நன்றி அப்பா. முடிஞ்சு போச்சு அப்பா. துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு, கண்ணீரின் நாட்கள் முடிஞ்சு போச்சு ஆண்டவரே. இனி ஆசீர்வாதம், சந்தோஷம், சமாதானம் பிள்ளைகளை சூழ்ந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை நடத்துகிறதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனுடைய மகிமை அருமை பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். நாமத்தை மையப்படுத்துங்க. கர்த்தருடைய காரியம். ஆண்டவர் ஒரு பேர் சொல்லிட்டு இருக்கார், லக்ஷ்மணன், ராம் லக்ஷ்மணன் இல்ல Lakshmana Narayanan, Lakshmana Narayanan. Yes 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 right word, Lakshmana Narayanan. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய போறார். லக்ஷ்மண நாராயணன் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்ய போறார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அந்த பிஸ்னஸ் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகுது. என்ன நீங்க போடுறீங்களோ அதெல்லாம் நஷ்டமா போயிடுச்சு. ஆண்டவர் என்றைக்கு அதை மாற்றி ஆசீர்வதிக்க போகிறார். நீ இனி இனிமே நீங்கள் எதை தொட்டாலும் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. கர்த்தர் உங்க துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றார். உங்க துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டானதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். சுகம் உண்டானதுக்காய் ஸ்தோத்திரம். துக்க நாட்கள் முடிந்து போனதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென்.
உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless.